இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பராசக்தி படம்
ஆமாம்.
பராசக்தி படம்
தீ பரவட்டுமாங்க சார்?
தீ தீ வச்சா ஃபிலிமெல்லாம் எரிஞ்சு போயிடும்.
பராசக்தி படத்தை பார்த்தீங்களா?
எப்பண்ணே அது பரவும்? தீ பரவட்டும் அண்ணா என்ன சொல்கிறாருன்னு கேட்கணும்.
ஐயோ, அதெல்லாம் சொல்லாதீங்க. அவரவர்களுக்கு அவரவர்கள் மதம் பெரியது. ஆகவே அதில் வந்து இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் எங்களது அகில இந்திய செயல் தலைவர் மதிப்புக்குரிய நிதின் நபீன் அவர்கள் வந்திருந்தார்கள். நேற்று நடந்த மாநில நிர்வாகிகள் கூட்டத்திலும் மற்றும் உள்ள நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு இன்று காலையில் பேரூரில் உள்ள மிக பெரும் பழமையான சிவன் ஆலயத்தில் வழிபட்டுவிட்டு அங்கிருந்து நேரே மருதமலை முருகனை தரிசித்துவிட்டு பிறகு அங்கிருந்து பொங்கல் விழா தமிழகத்தில் சிறப்பாக எல்லா பகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சியால் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த பொங்கல் விழாவிலும் கடந்துவிட்டு மற்றும் மாலையில் ஒரு கிராமத்தில் அச்சாங்குளம் என்கின்ற ஒரு கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் நூற்றி இருபத்தைந்து நாள் வேலை திட்டம் மத்திய அரசு எப்படியெல்லாம் செய்திருக்கிறது என்பதை அந்த கூட்டத்தில் எடுத்து சொல்லி அந்த கிராமத்து மக்களுக்கு இரண்டு வாரத்திற்கு ஒரு முறை இருந்து ரெண்டு வாரத்திற்கு ஒரு முறை நிச்சயமாக பணம் போய் சேரும் நூற்றி இருபத்தி நாலு வேலையில். அதே நேரத்தில் அவள் வேலைக்கு பதிவு செய்து அவர்களுக்கு வேலை கொடுக்காவிட்டாலும் அவர்களுக்கு அந்த பணம் போய் சேரும் என்கின்றதெல்லாம் விளக்கமாக எங்களது மதிப்புக்குரிய Annamalai அவர்களும் பேசினார்கள். திருமதி வானதி சீனிவாசன் அவர்களும் திருமதி திருமிகு முருகானந்தம் அவர்களும் அவர்களே கலந்து கொண்டோம். ஆக இந்த மாலையில் அவர்கள் விமானம் மூலம் டெல்லிக்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். உங்களுக்கும் எனது பொங்கல் வாழ்த்துக்கள்.
பராசக்தி தீ பரவட்டுமா சார்?
பரா
ஏங்கண்ணா?
பராசக்தி படம்
ஆமாம்.
பராசக்தி படம்
தீ பரவட்டுமாங்க சார்?
தீ தீ வச்சா ஃபிலிமெல்லாம் எரிஞ்சு போயிடும்.
பராசக்தி படத்தை பார்த்தீங்களா?
எப்பண்ணே அது பரவும்?
சார்
ஆனா தீ பரவட்டும் அண்ணா என்ன சொல்கிறாருன்னு கேட்கணும்.
ஆமாம். ம் ம் ஐயோ, அதெல்லாம் சொல்லாதீங்க.
சார் இன்னைக்கு தெய்வீக மாநாடு நடந்தது சார் கோயம்புத்தூர்ல. அதுல வந்து மதமாற்றம் சம்பந்தமா பேசியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல மதமாற்றங்கள் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய நிலைப்பாடா இருக்குது. நீங்க என்ன சொல்றீங்க சார்?
அதாவது குமரி மாவட்டம், ஊட்டி போன்ற சில மாவட்டங்களில் ஆங்காங்கே சில விஷயங்கள் இது மாதிரி நடைபெறுகிறது. அது நடைபெறக்கூடாது என்பதுதான் அவரவர்களுக்கு அவரவர்கள் மதம் பெரியது. ஆகவே அதில் வந்து இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
ஆனா இவர் தேசிய தலைவர் வந்திருந்தாரு. தொகுதி பங்கீடு சம்பந்தமா அவர்கிட்ட ஏதாவது விளக்கங்கள் கொடுத்திருக்கீங்களா? ஏதாவது பேசியிருக்கீங்களா? ரெண்டு நாள் இங்கேயே இருந்திருக்காரு. அவர்கிட்ட அது சம்பந்தமா ஏதாவது பேச
இல்லை இல்லை, அது குறித்து அரசியல் எதுவும் குறித்து நாங்கள் பேசவில்லை. அவர்கள் வந்து விஷயம் முடிச்சு விட்டு நாங்கள் போயிட்டோம்.
ஆனா அதிமுகவில் நீங்க கேட்ட தொகுதிகள்ல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா கடந்த முறை வந்து
இந்த தேர்தலுக்கு இந்த தேர்தலுக்கு நாள் இருக்குது. அதை பற்றி இன்னும் பேச்சுவார்த்தை இல்லை. பிரைம் மினிஸ்டர் வந்து போனதுக்கு பிறகு அதை பற்றி குறித்து பேசணும்.
Excuse me. Hello, Doctor Mamta, I A S, Karnataka.
Hello madam. Madam, how are you?
<laughs> Fine, thank you.
Welcome to Coimbatore.
<laughs> You forgotten me. Yeah, proud of you.
What, what brought you to Coimbatore?
I came to meet some friend. Uh, I'm going back. Selva sir is also coming today with me.
I A S officer from Karnataka, my senior.
Namaste. <laughs> Yeah.
Selva sir is taking nine thirty flight.
nine thirty. I'm also going in the nine thirty. I came a little early.
All the best.
See you.
Thank you, madam. Thank you.
Huh? Yeah, yeah, yeah.
Take care.
<laughs> Very proud of you.
Thank you. Thank you. Very kind of you.
இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.